முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விஜய் பரிசளிப்பதெல்லாம் முழுக்க முழுக்க அரசியல் பின்னணியை கொண்டது என்றாலுமே கூட கோடிக்கணக்கில் தன் சொந்த பணத்தை போட்டு அவர் செய்யும் இந்த மிக உருப்படியான காரியம் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டு இந்த திட்டத்தை விஜய் நடத்துகையில் அவர் அரசியலில் இல்லை. ஆனால் இந்த ஆண்டோ தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராகவும் தான் மேடையில் நின்றார். தன் பேச்சின் போது நம் மாநிலத்தில் நல்ல தலைவர்கள் இல்லை என்று தமிழக அரசியல் தலைவர்களை நேரடியாக அவர் சேதப்படுத்தி பேசியது மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கியுள்ளது. தமிழகத்தை ஆளும் முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான், விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட அத்தனை முக்கிய அரசியல் ஆளுமைகளையும் அவர் உரசியிருப்பது சர்ச்சையாகியுள்ளது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வில் பேசிய விஜய், தமிழ்நாட்டில் உலக தரத்தில் டாக்டர், இன்ஜினியர், வக்கீல்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு நல்ல தலைவர்கள் இல்லை. நல்ல தலைவர்கள் என்பது அரசியலில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் நல்ல தலைவர்கள் தேவை. நன்கு படித்தவர்கள் தலைவர்களாக வர வேண்டும் என அதிரடி அரசியல் பேசியவர் தொடர்ந்து, தமிழ்நாட்டில் தற்போது போதைப் பொருள் பயன்பாடு அதிகமாகிவிட்டது. எனக்கே அது அச்சமாகத்தான் இருக்கிறது. போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. தற்போது ஆளும் அரசு அதை தவறவிட்டு விட்டது என்று எல்லாம் சொல்கிறார்கள் என கூறிவிட்டு அது குறித்து பேசுவதற்கான மேடை இதுவல்ல என்று முடித்தார். நம்மிடம் பேசிய விவரம் அறிந்தவர்கள், சி ஏ ஏ சட்டத்தை எதிர்த்து பாஜகவை எதிரியாக பாவித்த விஜய் போதை விவகாரத்தை கையில் எடுத்து திமுகவையும் எதிரியாக நிலைநிறுத்தியுள்ளார். மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற விசிகவையும் நாம் தமிழர் கட்சியையும் பாராட்டி அவர்களை நட்பு சக்தியாகவும் அடையாளப்படுத்திய விஜய் காங்கிரஸ் குறித்தும் அதிமுக குறித்தும் தனது நிலைப்பாட்டை எங்குமே இதுவரையில் வெளிக்காட்டவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் விஜய் சீமானுடன் கூட்டணி வைப்பார். இதில் திருமாவளவன் இணையலாம் என்ற கருத்தும் விஜய் அதிமுகவுடன் இணைந்தால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்ற பேச்சும் நிலவிக் கொண்டிருக்கும் போது நல்ல தலைவர்கள் தேவை என விஜய் பேசியிருப்பது புதிராக இருக்கின்றன. நல்ல தலைவர்கள் இல்லை என பேசுவதன் மூலம் தனித்து போட்டியிட விரும்புகிறாரோ என்ற விவாதமும் கிளம்பியிருக்கிறது என்றனர். ஆனால் விஜய் கட்சியினரோ எங்கள் தளபதி தனித்து போட்டியா அல்லது கூட்டணியுடன் தேர்தலை அணுகுவாரா என்பது இப்போதே சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் தலைவர் விஜயின் நகர்வை தமிழ்நாடு அரசியலை உற்று நோக்குகிறது என்பதற்கு இது ஒரு நிகழ்வை சான்று. பலருடன் வெளிப்படையாகவே தவெகவுடன் கூட்டணி வைக்கலாம் என பேச தொடங்கிவிட்டனர். இப்போதைக்கு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தும் வேலைகளில் இருக்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் கட்சியின் கொள்கை, எதிரி யார், நண்பன் யார் என்பதையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்றனர். தொடர்ந்து பேசியவர்கள், தமிழ்நாடு அரசு போதை புழக்கத்தை தடுக்க தவறியதென்பது பகிரங்க கண்டனமாகத்தான் பார்க்க வேண்டும். விஜய் அரசியல் பேசவே தயங்குகிறார் என்ற விமர்சனங்கள் ஏற்புடையதல்ல. அது மாணவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி என்பதால் அதோடு நிறுத்திக் கொண்டார் என்றனர். ஆனால் நல்ல தலைவர்கள் இல்லை என்று சொல்லி விஜய் தங்களை அவமானப்படுத்தி இருப்பதாக கடுப்பாகிறது திமுக மற்றும் அதிமுகவின் தலைமை. அவர்களின் உத்தரவின்படி அக்கட்சிகளின் ஐடி விங்ஸ் அத்தனையும் விஜயை கழுவி கழுவி ஊற்றுகின்றனர். நல்ல தலைமை பண்பு பற்றி பேச உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குதா விஜய்? நீ இப்ப மாணவர்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசுகளும் போட்ட சாப்பாட்டுக்கான பணமும் மூட்டை தூக்கியா சம்பாதிச்சீங்க? மாஸ்டர் லியோன்னு முழுக்க முழுக்க போதையை கொண்டாடுற படத்துல சரக்கடிச்சுட்டு ஆடித்தானே சம்பாதிச்சிருக்கீங்க. இதுதான் இளைஞர்களை நல்வழிப்படுத்துற ரூட்டா என்று விளாசியுள்ளனர்.